வலிமார்களுக்குன்னு சில அடையாளங்கள் இருக்கு, நாம அதையும் பார்க்கணும். இங்க அவர்களை பார்த்தால் அல்லாஹுடைய நினைவு வரும். அப்போ யாரு கூட பார்த்தா, யாரு கூட பேசினா, யாரு கூட பழகனா இறை நினைப்பு வருகிறதோ, அல்லாஹுடைய சிந்தனை உண்டாகிறதோ அவங்களுக்கு பேர் வலிமார்கள். இன்னொரு முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? வலிமார்கள் கையெடுத்து துஆ செய்தால் கபூலாகிவிடும். என்ன துஆ செய்தாலும் கபூலாகிவிடும். அனுமதிக்கப்பட்ட ஹலாலான தேவைகளுக்காக வேண்டி. முதல்ல அவர்களுடைய துஆக்களுக்கு பயப்படணும். அனாவசியமா கண்ட வார்த்தைகளும் சொல்லி அவர்களுடைய பத்வாவுக்கு ஆளாகக்கூடாது இல்லையா? மூணாவது அற்புதங்கள். இப்ப சொன்னமே அதெல்லாம் அற்புதம் வெளிப்படும். ஆனால் அந்த அற்புதம் அவர்கள் வேணும்னே காட்டணும்னு விரும்பல. எந்த அளவுக்கு சொல்றாங்க மார்க்க அறிஞர்கள்னா, வலிமார்கள் அற்புதம் பப்ளிக்ல எல்லாத்துக்கும் முன்னாடி அற்புதம் வெளியே வர்றத ஒரு என்னவாக ஒரு ஒரு அசிங்கமாக நினைப்பார்கள்.